ஹாய், வணக்கம். J s YouTube channel வழங்கும் அறிவு சுரங்கம். இன்றைக்கான 5 கேள்விகள் என்னவென்று பார்ப்போமா?
பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், பாதுகாப்புத்துறை செயலராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? Answer Rajesh Kumar Singh. Second question, தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்தின் முதன்மை ஆலோசகராக சமீபத்தில் நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? Answer Soumya Swaminathan. Third question, October மாதத்தை இந்துக்களின் பாரம்பரிய மாதமாக எந்த நாடு அறிவித்துள்ளது? Answer Australia. Fourth question, மனிதர்களின் மரபு அணுக்களை திருத்தம் செய்ய ஒப்புதல் அளித்த முதல் நாடு எது? ஆன்சர் தென்னாப்பிரிக்கா. ஃபிஃப்த் கொஷின், அல்பேனியாவில் நடைபெற்ற உலக மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டியில் வெண்கல பதக்கத்தை வென்ற இந்திய வீராங்கனை யார்? Answer Mansi. Sixth question, Fang 19 ஏவுகணை எந்த நாட்டு ஏவுகணை? ஆன்சர் வடகொரியா. செவன்த் கொஷின், சமீபத்தில் காலமான விவேக் தேவ்ராய் எந்த ஆண்டு பத்மஸ்ரீ விருது பெற்றார்? Answer 2015, 2015. Eighth question, இந்தியாவில் உள்ள அனைத்து ஏழைகளுக்கும் மருத்துவ காப்பீடு வழங்கும் திட்டம் எது? ஆன்சர் PMJAY, அதாவது பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா திட்டம். நைன்த் கொஷின், அபயா பிளஸ் என்ற புதிய திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டது? ஆன்சர் மேற்கு வங்காளம். 10th question, மொழிவாரி மாநிலங்கள் உருவான தினம் எது? Answer November 1. Thank you.
ஒவ்வொரு நாளும் நம்ம யூடியூப் சேனலில் கொடுத்துட்ருக்கோம். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.